சென்றிருப்பது முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் என்றால், இதுவரையிலும் அவர் ஜப்பான் போனார், சிங்கப்பூர் போனார், அங்கெல்லாம் போயிட்டு என்ன முதலீடு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. துபாய்க்கு போனார், இவர் சொன்ன எந்த முதலீடுமே வரல. அப்படி இருக்கும் பொழுது மற்ற வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் அங்கேருந்து அந்த முதலீடுகள் எதுவுமே வரவில்லையே, அப்போ இதுக்கு எதுக்கு போறீங்க? அதை ஏன் நீங்கள் வந்து இன்னொரு முறை கூட அங்கே ஏற்கனவே சென்ற இடத்துல போய் ஏன்பா பணம் நீங்கள் முதலீடு செய்யலைன்னு கேட்டிருக்கலாம், அதை ஏன் செய்யலை? போதையிலிருந்து சகோதரன், தந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்த மகன், தந்தையை ஓட ஓட விரட்டி படுகொலை செய்த மகன், குழந்தை தன்னுடைய சொந்த குழந்தையை செவிட்டில் அடித்து கொலை செய்த தந்தை. இப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான, நான் வந்து தேதி போட்டு அந்த நான் கேட்பது ஒன்று தான், பிஜேபி ஆளும் மாநிலங்கள்லையோ ஏன் கர்நாடகாவிலோ இது போன்ற கொலைகளும் தற்கொலைகளும் நடைபெறுவதில்லை. இங்கே வரும்போதெல்லாம் ரெண்டு மூணு முறை நரேந்திர மோடி பார்த்து கை காமிச்சார். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. அதனால தான் முதலமைச்சர் சொல்கிறாரு, இங்கே கால் பதிக்க முடியாது, கை பதிக்க முடியாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதில் அனுமதிக்கிறதுக்கெல்லாம் இதில் role of state government zero, ஒன்றுமே கிடையாது. திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசியிருப்பது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. ஒரு முதல்வராக பொறுப்போடு அவர் பேசியிருக்க வேண்டும். முதல்ல சிஏஏ என்னன்னு தெரியாத பேசுறதை விடுங்கன்னு சொல்றோம். சிஏஏன்றது யாருக்கு? எத்தனை ஆயிரம், சில ஆயிரம் பேருக்காகத்தான் அது. அப்போ அது கூட புரியாம வேண்டுமென்றே மத ரீதியாக மத ரீதியாக இதை பேசுவதே இவர்கள் மதவாதிகள்.
T N news twenty four digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய விவாத மேடையில் நம்மோடு இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இடைக்கால பட்ஜெட் தொடர்லாம் வந்து முடிஞ்சிருக்கு. இதுல வந்துட்டு சென்னை மெட்ரோவுக்கு, அதாவது இரண்டாம் கட்ட பணிக்காக எந்த தொகையுமே மத்திய அரசு அறிவிக்கல அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வருது. உங்களோட கருத்து என்ன சார்?
இடைக்கால பட்ஜெட்டு நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறமா இந்த திட்டத்துக்கு பணம் ஒதுக்குறேன்னு கேட்கறது ஒரு அர்த்தமுள்ளதாகவே எனக்கு தெரியல. அதனால் வருகிற முழு பட்ஜெட்டில் இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நரேந்திர மோடியோட தலைமையில் மீண்டும் மூன்றாவது முறையாக அமையப்போகும் ஆட்சியில் எதெல்லாம் விடுபட்டதோ அதையெல்லாம் உறுதியாக செய்வார்கள்.
சார், இப்போ இந்த இடைக்கால பட்ஜெட்ல யாருக்குமே பயன் இல்லை அப்படின்னு சொல்லி பொருளாதார அறி- அறிஞர்கள்லாம் சொல்றாங்களே, உங்களோட பார்வை என்ன?
இடைக்கால பட்ஜெட்னாலே அப்படிதான் சார் இருக்கும். வரவு செலவு என்ன ஏது, அதே மாதிரி குறுகிய காலத்தில் இந்த அடுத்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கான விஷயங்கள் இதுதான் செய்வாங்க. முழு பட்ஜெட்டு புதிய அரசு தொடரும் பொழுது வரும்.
காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்காரு, மக்களை ஏமாற்றும் விதமாக இருக்கிறது இந்த பட்ஜெட்டு, யாருக்குமே பயன்.
இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்தலாம்னு அவர் நினைக்கிறாரு. அதுதான் விஷயமே. கார்த்தி சிதம்பரம் நன்கு படித்தவர், அறிந்தவர். ஆனாலும் அவர் அப்படி சொல்கிறார் என்றால் இதில் ஒரு மலிவான அரசியலை செய்கிறார்கள். இப்போ ஏதாவது ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தால், இப்போ வந்து வருமான வரி விலக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா, ஐயோ நீங்கள் இடைக்கால பட்ஜெட் இது மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, இப்படி சொல் இது வந்து ஒரு மலிவான அரசியல். அதனால் கன்வென்ஷன் மரபுப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்திருக்கிறார்கள்.
சார், தமிழகத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம், அதாவது ஒரு ஒரு கட்சிகளும் ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காங்க, தொகுதி பங்கீடு கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, முதலமைச்சருடைய பயணம் என்பது முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் அதில் என்ன கருத்து சொல்ல முடியும்? அதனால் அவர் அவர் போவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது, அவர் போகிறார். ஆனால் அவர் சென்றிருப்பது முதலீடுகளை ஈர்ப்பதற்காகத்தான் என்றால், இதுவரையிலும் அவர் ஜப்பான் போனார், சிங்கப்பூர் போனார், அங்கெல்லாம் போயிட்டு என்ன முதலீடு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. துபாய்க்கு போனார், இவர் சொன்ன எந்த முதலீடுமே வரல. அப்படி இருக்கும் பொழுது மற்ற வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் அங்கேருந்து அந்த முதலீடுகள் எதுவுமே வரவில்லையே, அப்போ இதுக்கு எதுக்கு போறீங்க? அதை ஏன் நீங்கள் வந்து இன்னொரு முறை கூட அங்கே ஏற்கனவே சென்ற இடத்துல போய் ஏன்பா பணம் நீங்கள் முதலீடு செய்யலைன்னு கேட்டிருக்கலாம், அதை ஏன் செய்யலை? இது போன்ற கேள்விகள் எழுகிறது. அதனால் ஒரு முதலமைச்சர் வெளிநாடுக்கு சென்றதை நான் கேள்வி கேட்க முடியாது, அது தவறும் கூட.
சார், இந்த வெளிநாட்டு பயணத்துல பார்த்தீங்கன்னா முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொண்டப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாட்டுன்னு இருக்கு, குளோபல் இன்வெஸ்டர்ஸ் வச்சிங்களா, அப்ப கூப்பிட்டுருந்தாலே வந்திருப்பாங்களே, எதுக்காக எதுக்கு நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது சார். உங்களோட பார்வை?
இல்லை, நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அது வெளிநாடோ உள்நாடோ ஒரு முதலீடு என்று சொன்னால் இவர்கள் சொல்கிற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஆக்மி அப்படின்னு ஒரு நிறுவனம், அவங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கிரீன் அமோனியா தொழிற்சாலை அமைப்பதாக தூத்துக்குடியில் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கோடிக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க. இன்ன வரைக்கும் அது என்ன ஆச்சுன்னு தெரியல. தூத்துக்குடியில் நாங்கள் நிலமெல்லாம் கொடுக்குறோன்னு கூட சொன்னாங்க, ஆனாலும் அது வரவில்லை. அது என்ன ஆச்சு, அது என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம், பதில் இல்லை. இப்போது அதை ஒடிசா அரசு அந்த முதலீட்டை ஈர்த்து விட்டது. கிரீன் அமோனியா தொழிற்சாலை வருகிறது, அங்கே கிரீன் அமோனியா தயார் பண்ணி ஜப்பானுக்கு வந்து கிரீன் அமோனியா அனுப்ப போகிறாங்க. எதுக்கு? அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனல் மின் நிலையங்களில் எயிட்டி டுவெண்ட்டி ரேஷியோவில் கிரீன் அமோனியா கலக்க போகிறாங்க. நிலக்கரியும் கிரீன் அமோனியா அதை கலந்து அதை அதிலிருந்து மின் உற்பத்தி செய்ய போகிறாங்க. அந்த தொழிற்சாலை இங்கே வந்து இருந்துச்சுன்னா இங்கே எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கும், நமக்கு எவ்வளோ வருவாய் வந்திருக்கும். அதனால் இந்த அரசு எதையுமே உருப்படியாக செய்ய மறுக்கிறது, அதுதான் விஷயம்.
இந்த கிரீன் அமோனியா நிறுவனத்துக்கு அரசு தடை பண்ணுது
அது அவங்க தான் சொல்லலாம். புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்ப ஏற்படுத்தி கொண்டார்கள்.
ஏற்படுது.
திரு mkstalin அவர்கள் முதலமைச்சர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு.
ம்.
ஏன் வரல, ஏன் அதை வந்து ஒடிசாவுக்கு போ? அதனால் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாலே ஏதோ முதலீடு வந்து விட்டதாக அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக நான் சொல்கிறேன்.
சார், இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில சட்ட ஒழுங்குலாம் எப்படி சார் இருக்கு?
நான் நேற்று ஒரு பதிவு செய்திருக்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னுடைய ட்விட்டரில்.
மது போதை. ம்.
நான் சும்மா கூகுளில் போயிட்டு மது, போதை, கொலை, தந்தை, தாய் அப்படின்னு தாங்க போட்டேன்.
மது, போதை, கொலை, தந்தை, தாய்.
கொலை, தந்தை, தாய், இதுதான் காம்பினேஷன். இதை நான் கூகுள் சர்ச் பண்ணும்பொழுது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, நான் அதற்கு முன்னே இருக்குது, நான் இல்லைன்னா சொல்ல, ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான கொலைகள். பெற்ற தாயை உயிரோடு எரித்து கொலை செய்த மகன், சகோதரனை அடித்தே கொன்ற போதையிலிருந்து சகோதரன், தந்தையை கழுத்தை நெரித்து கொலை செய்த மகன், தந்தையை ஓட ஓட விரட்டி படுகொலை செய்த மகன், குழந்தை தன்னுடைய சொந்த குழந்தையை செவிற்றில் அடித்து கொலை செய்த தந்தை. இப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான, நான் வந்து தேதி போட்டு அந்த இது சொல்லியிருக்கிறேன், யார் வேணும்னாலும், அதனால தான் நான் தேதியும் போட்டேன், யார் வேணும்னாலும் செக் பண்ணிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை, சட்டம் ஒழுங்கு என்பது இங்கு இது மட்டுமல்ல, பல பிரச்சனைகள், பல தகராறுகள், இது எல்லாமே போதையில், குடி போதையிலும் கஞ்சா போதையிலும் தான் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த அரசாங்கம் வெட்கமே இல்லாமல் தொடர்ந்து மது விற்று வருவது என்பது மிக தவறானது. ஆனால் பல நூற்றுக்கணக்கான, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான கொலைகள் நடந்திருக்கும். கொலைகள் இதில் வந்து நான் சொன்னது வந்து நீங்கள் நவம்பர் இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா தீபாவளி நேரத்தில் ஒரே நாளில் இருபது கொலைகள் நடந்திருக்குது.
ம். தமிழ்நாட்டிலையா சார்?
ஆமாம்,
வெளியில யாருக்குமே பேசப்படல.
இல்லை அதான் பல பல நான் அதில் போட்டிருக்கேன். நான் பல இடங்களில் பல இடங்களில் இது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் ஒரு ஆக்சிடெண்ட், அதுலேயே ஆக்சிடென்ட்டும் கொலை தானே அது, போதையில் போய் கொலை தானே அது.
ம். ம்.
ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல ஆறு பேர் இருந்திருக்காங்க. அது தவிர பதினாலு கொலை ஒரே நாள். ஏன்னா தீபாவளி போது என்ன நமக்கு பார்ப்போம், மறுநாள் இந்த வருடம் தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஐநூறு கோடிக்கு சரக்கு விற்றது.
காசு. ம்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு மோசமான சட்ட ஒழுங்கினுடைய மோசமான ஒரு, நான் வந்து சாதாரணமாக ஒரு சில பேரை பார்த்து இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுறவங்கள அவங்க சொல்கிறதுனால நாங்கள் வெட்டணும்னு சொன்னால் கூட ஃபுல் போதையில் இருந்தால் தாங்க வெட்ட முடியும், அப்போ தான் தைரியம் வரும், கொலை செய்வதற்கு கூட தைரியம் வேண்டும்.
ம். சரி.
நான் சொல்வது உண்மை.
ம்.
அப்போது இந்த அரசாங்கம் தெரிந்து கொண்டே எத்தனை இளம் விதவைகள், எத்தனை மகன் மகன்கள் தங்களுடைய தந்தையை இழக்கிறார்கள், எத்தனை தந்தைகள் தன்னுடைய மகனை இழக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு தங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த மாட்டோம் என்று கங்கணம் கட்டி கொண்டு தனியார் கல்லூரிகளுக்காக இவர்கள் கொடைபிடித்து கொண்டு மன அழுத்தத்தினால் அரசாங்கத்தினுடைய தரமற்ற கல்வி முறையினால் நீட்டு தேர்வை எதிர்கொள்ள பய பயப்படுகிறார்கள். அதனால் சில மாணவ மாணவிகள் மன அழுத்தத்தினால் தற்கொலை செய்கிறார். அதை வந்து தடுக்கணும், அதை தடை செய்யணுன்றாங்க. ஆனால் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கொலைகளை தடுப்பதற்கு இந்த அரசாங்கத்திற்கு மனம் வரவில்லை என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடத்தான் செய்யும். இந்த டாஸ்மாக் இருக்கும் முறை இன்னைக்கிலிருந்து, இன்னைக்கு பிப்ரவரி ஒன்று, இன்னைக்கிலிருந்து விலை வேற ஏற்றிருக்கிறாங்க.
விலையே
வயிற்றுரிச்சலையும் கொட்டிக்கிறாங்க, வயிறையும் எரிச்சல் படுத்தி வயிற்றெரிச்சலையும் கொட்டிக்கிறாங்க அப்படின்றத நான் பதிவு போட்டிருந்தேன்.
விலை.
விஷயம் என்னன்னாங்க, நான் வந்து இந்த மது விலக்கு அதெல்லாம் கூட பிறகு வரேன். ஆனால் உண்மை என்னவென்றால் தரமற்ற மது இருக்கிறது. இப்போ நம்மளை கேள்வி கேட்குறாங்க, பிஜேபி ஆளும் மாநிலங்களில் மது இல்லையா? பிஜேபி ஆளும் மாநிலங்களில் இந்த மாதிரி நடக்கலையா? பாண்டிச்சேரியில் இல்லையா? அங்கேயும் பிஜேபி அரசாங்கம் தான் கேட்குறாங்க. நான் ஏற்றுக்கொள்ள கரெக்டு தான். அதனால நான் மது விலக்கே பேசுகிறேன்னு வச்சுங்க. நான் கேட்பது ஒன்று தான், பிஜேபி ஆளும் மாநிலங்கள்லையோ ஏன் கர்நாடகாவிலோ இது போன்ற கொலைகளும் தற்கொலைகளும் நடைபெறுவதில்லை. இது காரணம் என்ன? அங்கே போனீங்கன்னா அங்கே ஸ்டைலே வேற, அரசு விற்கலை. அப்படியே அரசு விற்றாலும் பல வகையான பிராண்டுகள் கிடைக்கும், தரமான மது கிடைக்கும். இங்கே தரமான மது இல்லை, போதைக்கு அடிமையாகக்கூடிய மது இருக்கிறது. இதுதான் விஷயம். அதனால சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மு முதல் காரணம் டாஸ்மாக்கில் விற்கப்படும் மதுதான்.
ஸோ இப்போ udhayanithistalin சொல்றாரு, ஸ்டாலின் ஸ்டாலின் கை காட்டுபவர் தான் வந்து பிரதமர் வேட்பாளர், நாற்பது தொகுதியும் வென்று காட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. உங்களோட பார்வை எப்படி சார்?
இங்கே வரும்போதெல்லாம் ரெண்டு மூணு முறை நரேந்திர மோடி பார்த்து கை காமிச்சாரு, அதை வச்சுட்டு சொல்லியிருப்பாரா இருக்கும்.
தமிழகத்துல சிஏஏ சட்டத்துக்கு வந்து ரெண்டு கட்சிகளுமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க, அதிமுக திமுக. நீங்களும் பதிவுலாம் போட்டிருந்தீங்க, என்ன சார் நடக்குது?
அதாவதுங்க, இந்த குடியுரிமை சட்டம் என்றால் என்னவென்று அவர்களுக்கு தெரியவில்லை, ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியவில்லை. ஏன்னா முதல்ல இருந்து அவங்க அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குடியுரிமை சட்டம் என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய உரிமை, மத்திய அரசாங்கத்தினுடைய பணி. குடியுரிமை கொடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கம் தான். தவிர இது இந்த இந்த குறிப்பிட்ட சட்டமானது இந்திய குடிமகன்கள் யாருக்குமே பொருந்தாது. எனக்கோ உங்களுக்கோ ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற யாரோ ஆதார் கார்டு வச்சிருக்கிற அல்லது இன்கம் டேக்ஸ் இருக்கிற பாஸ்போர்ட் இருக்கிற யாருக்குமே பொருந்தாது. இது யாருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்குள்ள பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்லேருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்கள். அவங்க அங்கெல்லாம் மைனாரிட்டிஸ். நீ இந்து, நீ சீக்கியன், நீ கிறிஸ்துவன், நீ பார்சி, நீ பௌத்தன் அப்படின்னு இந்த அஞ்சு மத மதத்திலிருந்து இருக்கிறவங்கள ப படு பயங்கரமாக காயப்படுத்தியதன் விளைவாக அங்கிருந்து வந்தவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பருக்குள்ள வந்தவர்களுக்காக அவங்கள அவங்க விண்ணப்பிச்சாங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரியான கொடுமையினால் வந்தோம், எங்களுக்கு இது வேணும், இந்திய குடியுரிமை வேணும்னு சொன்னால் அவங்களுக்காக தான். தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை. அதனால தான் முதலமைச்சர் சொல்கிறாரு, இங்கே கால் பதிக்க முடியாது, கை பதிக்க முடியாது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதில் அனுமதிக்கிறதுக்கெல்லாம் இதில் role of state government zero, ஒன்றுமே கிடையாது. அப்புறமா நீங்கள் என்ன அனுமதிக்கிறது, என்ன இது, ஏதாவது புரிஞ்சு தான் பேசுகிறீங்களா? ஆனால் என்னை விட இப்போ நான் சொன்னதை விடங்க ரொம்ப தெளிவாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பேசினார். ஆனால் இன்றைக்கி வேறு ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவருக்கு நான் சொல்கிறது, நீங்கள் விடுத்த அதே அறிக்கையை முதல்வராக இருக்கும்பொழுது சிஏஏ குறித்த அறிக்கையை எடுத்து படித்து பாருங்கள், அவ்வளோதான். இதில் சிறுபான்மை பெரும்பான்மை இங்கே எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கிற முஸ்லீம்களுக்கோ இங்கே இருக்கிற இந்துக்களுக்கோ இந்தியர்களுக்கு எந்த விதமான இதில் ரோலே இல்லைன்ற போது இப்படி வேண்டுமென்றே இவர்கள் வந்து திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசியிருப்பது என்பது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்கது. ஒரு முதல்வராக பொறுப்போடு அவர் பேசியிருக்க வேண்டும். முதல்ல சிஏஏ என்னன்னு தெரியாத பேசுறதை விடுங்கன்னு சொல்கிறோம். சிஏஏன்றது யாருக்கு, எத்தனை ஆயிரம், சில ஆயிரம் பேருக்காகத்தான் அது. அப்போ அது கூட புரியாம வேண்டுமென்றே மத ரீதியாக மத ரீதியாக இதை பேசுவதே இவர்கள் மதவாதிகள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அதுல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதே மதத்தை வச்சு குறிப்பிட்டு தான்
யார் சொன்னாலும் தவறு தவறு தாங்க. அதாவது சிஏஏ அப்படின்னு சொல்றது வந்து நம்முடைய இந்தியாவிலிருந்து பிரிந்து போன பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான்ல சில பகுதிகள் இங்கேருந்து அது பிரியல. ஆனாலும் நாடு பிளவுபட்ட போது ஆப்கானிஸ்தானுக்கும் சென்றார்கள். இது எல்லாமே இஸ்லாமிய நாடுகளாக தங்களை அறிவித்துக் கொண்டார்கள். ஸோ அப்படி அங்கே க அங்கே வந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டவர்கள் அந்த குடும்பங்கள் இங்கே நிறைய வந்திருக்குது. அப்போ அவங்க இத்தனையும் ரெண்டு மூணு தலைமுறையாக அவங்களால குடியுரிமை பெற முடியவில்லை. அதனால தான் இந்த அரேஞ்ச்மெண்ட், வேற எதுவும் இல்லை.
சார், தமிழகத்துல பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையா இப்போ பிப்ரவரி மாதம் வராரு, எண்மண் எண் மக்கள் நிறைவு விழாவுக்கு வராரு சார். இப்போ தமிழகத்துல அரசியல் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் சார் இந்த பயணம்ன்றது?
பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து அடிக்கடி தமிழகம் வருகிறார் என்பது அவர் எப்பவுமே வந்துட்டு தான் இருக்காரு. இப்போது அதிகமாக வர்றாருன்னு மீடியாவுடைய வெளிச்சம் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ அவர் வருகிறார் என்று சொன்னாலே ஒரு உற்சாகம்தான். தமிழக மக்கள் திரு மோடி அவர்களுடைய தமிழ்நாடு மீது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசம், திருவள்ளுவர் மீது அவருக்கு கூடிய அந்த ஒரு காதல், அதே மாதிரி சுப்பிரமணிய பாரதியார் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தி, இந்த மாதிரி பல வகைகளை சொல்லலாம். நீங்கள் வந்து காசியையும் ராமேஸ்வரத்தையும் இணைத்தது, அதே மாதிரி திருவள்ளுவரை தொடர்ந்து அவர் சொல்வது, எல்லாவற்றுக்கும் மேலாக தொழில் துறையில் வந்து அதிக கவனம் செலுத்துவது, தமிழ்நாட்டிற்கு எல்லாவற்றையுமே அவரால் இயன்ற அளவு தமிழகத்திற்கு உதவி செய்வது, இதெல்லாம் காரணம் மக்கள் அவரை புரிந்து கொண்டு வருகிற தேர்தலில் பிஜேபிக்கு வாக்களிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார், இந்த வருடம் தொடங்கி இரண்டாவது மாதம் தான் ஆகுது, மூணாவது முறையா வரப்போறாரு சார். இப்போ தமிழகத்துல போட்டியிட வாய்ப்பு இருக்குமா சார் பிரதமர் மோடி அவர்கள்?
எனக்கு தெரியலங்க. யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போட்டியிடலாம். இந்தியராக இருப்பவர்கள் அவங்களுக்கு வேண்டியது ஒரு எலக்ட்ரல் லிஸ்ட்டு தான். நான் ச நான் பாராளுமன்றத்தில் நான் போட்டி போனால் கூட நான் எங்கே வேணாலும் போய் போட்டி போடலாம், அவரும் எங்கே வேணாலும் போட்டி போடலாம், யார் வேணுமானாலும் போட்டியிடலாம்.
சார், தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.